வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த கம்பெனி கட்டிடம் இதுதானுங்க. மொத்தம் வந்துங்க ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருங்க. ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்துங்க தார்ஸுங்க. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்துங்க ஷீட் வந்துடும். மாடிக்கு போகிறதுக்கு படியும் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. Pipe கனெக்ஷன் இருக்குதுங்க. அதுபோக வந்துங்க இபியும் இருக்குது. ஒரு முப்பத்தி அஞ்சு ஹெச்பி இபி இருக்குதுங்க. இப்போதைக்கு வந்துங்க நாற்பத்தையாயிரரூவாய்க்கு வந்துங்க வாடகைக்கு விட்டுருக்காங்க. நெட்டிங் கம்பெனிக்கு விட்டுருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஷீட்டுங்க. இந்த நெட்டிங் கம்பெனி இருக்கிற இடம் வந்துங்க தார்ஸுங்க. இது மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு ஹெச்பி இருக்குதுங்க. இது வந்துங்க வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. இது தாராளமாக வந்துங்க இன்னொரு அஞ்சுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கூட வாடகைக்கு ஹெச் விடலாங்க. ஒரு மூணு நாலு வருஷமாக வந்துங்க இதே பட்ஜெட்டில் விட்டுட்ருக்காங்க. போரும் இருக்குதுங்க. போருக்கு உண்டான மோட்டரும் இருக்குதுங்க. பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பேங்க் லோனுக்கு இது வேணாலும் அரேஞ்சும் பண்ணி கொடுத்துர்லாம். சிபில் ஸ்கோரை பொறுத்து பண்ணிக்கலாங்க. இது வந்து மாடிக்கு போகிறதுக்கு படிங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டு ஃப்ளோர் இருக்குதுங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோருங்க, மேலே இருக்கிறது ஃபஸ்ட் ஃப்ளோரு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க, ராக்கியாபாளையங்க. ராக்கியாபாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. மேலே வந்துங்க ஆட்கள் தங்குற மாதிரி ஒரு மூணு ரூம் இருக்குதுங்க. அது போக ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இதுவும் ஃபுல்லாகவே வந்துங்க ஷீட்டு போட்டிருக்குது பாருங்கள். மொத்தம் வந்துங்க ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருங்க. நாற்பத்தையாயிரம் வாடகை வர மாதிரி இருக்குது. இது ஓன் யூஸ்க்கு கம்பெனிக்கு வைக்கிறதுக்குங்க. சப்போஸ் இல்லைன்னா வாங்கினா ஒரு வாடகை இது வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக இதை வந்துங்க ரெஃபர் பண்ணலாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.